வணக்கம். இன்றைக்கி காந்தலூரில் உள்ள ஒரு Nursery visit பற்றி தான் பார்க்க போகிறோம். காந்தலூர் கேரள மாநிலத்தில் இடுக்கிங்கிற மாவட்டம் பக்கத்தில் இருக்குதான். அங்கே நான் போகலை, என்னோடய சிஸ்டர் ஃபேமிலி ட்ரிப் போயிருந்தாங்க. அவங்க ஒரு Nursery visit போயிருந்தப்போ அதை வீடியோவாக எடுத்திருந்தாங்க. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் கல் ரோஜாவா அப்படி தான் அந்த நர்சரியில் சொன்னாங்களாம். இதை கூகுளில் தேடி பார்த்தப்ப ஜப்பானீஸ் கெமிலியன் போட்டிருந்தது. இந்த பூக்களுக்கு வாசம் கிடையாது, ஆனால் நிறைய வண்ணங்களில் இருக்குதான். வெப்பமான பகுதிகளில் இது வளர்றது கொஞ்சம் கஷ்டம் தானா, அதனால அவங்க இந்த செடியை வாங்கலையா. அந்த பெட்டல்ஸில் விரியவே இல்லையா. இது இவ்வளோ பெருசு, இது இப்படி தான் இருக்குமா அந்த பூ. ஒரு குறு மரம் போல் வளருமா, ரொம்ப அழகாக இருந்ததுதான். அப்புறம் அந்த நர்சரியில் நிறையா பெர்ரிஸ் வகையான செடிகள்லாம் அதிகமாக இருந்ததாம். அந்த ஊர்லேயே ஆப்பிள் தோட்டம், ஸ்ட்ராபெரி தோட்டம், சர்க்கரை ஆலைகள்லாம் நிறையா இருந்ததாம். விதவிதமான பழங்கள்லாம் அதிகமாக இங்கே தோட்டங்கள்லாம் இருந்ததாம். அது மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளவங்க அந்த ஊரில் போய் பார்க்கலாம். அப்புறம் இந்த நர்சரியில் நிறைய லில்லி வெரைட்டிஸ், அந்த பல்புலேருந்து வளரும்ல கிழங்குலேருந்து, அது மாதிரி வெரைட்டிஸ்லாம் நிறைய விதவிதமாக வச்சுருந்தாங்களாம். ஆனால் அவங்களுக்கு பழச்செடிகள் வளர்க்குறதுல தான் ரொம்ப இஷ்டம். அதனால 3 வகையான பழச்செடிகள் வாங்கியிருந்தாங்க. அந்த வீடியோ எடுத்து ஒரு 4 வாரம் இருக்கும். 4 வாரம் கழித்து அந்த செடி எப்படி இருக்குன்னு போய் பார்த்தப்ப அதுலேருந்து நல்லா புதிய துளிர்கள்லாம் நல்லா எடுத்திருந்தது. அதனால் யாராவது அந்த ஊருக்கு போயிருந்தீங்கன்னா இந்த மாதிரி பெர்ரி செடிகள்லாம் வாங்கிட்டு வந்து நீங்களும் வளர்க்கலாம். நான் கூட நினச்சேன் வெயிலான இடத்துல நம்ம ஊரில் எப்படி வளரும்னு தான் நினச்சேன். ஆனால் நல்லா புதிய துளிர்லாம் நல்லா எடுத்திருக்கு. இது ராஸ்பெர்ரி அவங்க வாங்கிட்டு வந்தது. இது 4 வாரம் கழித்து எடுத்த துளிர். இது பாருங்கள், இந்த எவ்வளோ சூப்பராக எடுத்திருக்குன்னு. இந்த செடி ஃபுல்லாக நிறைய முட்கள் இருக்குது. ஆனால் நல்லா பாட் மிக்சிங் பண்ணிட்டாங்க. மண் தொட்டியில் தான் வச்சுருக்காங்க. செம்மண், மக்கிய எரு, கொக்கோபீட்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அந்த பழம் இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகணுமா. இந்த இலைகளும் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இலைகளும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது, முட்களோடு இருக்குது. இது அவங்களுக்கு பழச்செடிகள் விருப்பம்னால அதை வாங்கியிருக்காங்க. இது ஒரு வாட்டர் ஆப்பிள் ட்ரீக்கு அடியில் தான் வச்சுருக்காங்க நாங்கள். ஏன்னா எங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கொஞ்சம் வெப்பமாக தான் இருக்கும். இதெல்லாம் குளிரில் இருந்ததா, அதனால் சரி நம்ம கொஞ்சம் நல்லா வச்சு பார்த்துக்கலான்னு அவங்க வாட்டர் ஆப்பிள் ட்ரீ அடியில் வச்சுருக்காங்க. இன்னொன்று ராஸ்பெரி ப்ளூபெர்ரி வாங்கியிருக்காங்க. அந்த ப்ளூபெர்ரி செடி கூட அதுலேயும் நிறைய முட்கள் இருந்தது. இது இப்போ நேற்று போய் பார்த்தப்போ இந்த செடியில் நிறைய இளம் தளிர்கள் நிறையா எடுத்திருந்தது. களத்துமேடி சேனல்லையும் அவங்க வீட்டில் இந்த ப்ளூபெர்ரி செடி வச்சுருக்காங்களா, நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. அவங்க தஞ்சாவூர் மாவட்டம், அவங்க ஊர்லேயும் நல்லா வந்திருக்கனால எங்கள் ஊர் பகுதிக்கு நல்லா வரும்னு நினைக்கிறேன். இது.
இதில் நிறைய முட்கள் இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ராபெரியும் வாங்கியிருந்தாங்க. அதை வீடியோ எடுக்கலை. ஃபஸ்ட்டு அதனுடைய இலைகள்லாம் கொஞ்சம் காஞ்சி போயிருந்தது, அதனால் எடுக்கலை. ஆனால் நேற்று போய் பார்த்துருந்தப்ப நிறைய இலைகள் புது துளிர்லாம் எடுத்திருந்தது. எப்போதுமே ஸ்ட்ராபெரி வாங்கும்போது பழங்களோடையும் பூக்களோடையும் வாங்கணும். நாங்கள் ஒரு வாட்டி பழம் பூ பழம் இல்லாமல் வாங்கினப்ப ஏமாந்துட்டோம். நன்றி, பார்த்து வாங்க.